வணக்கம் நண்பர்களே. இந்தியா முழுக்க ஆயிரம் கோடிக்கு மேல் மோசடி நடந்திருக்கிறது அசாம் அரசு பெயரில். அசாம் அரசிற்கு பழங்குடியினர் வளர்ச்சிக்காக சில கவுன்சில்களை அமைத்திருக்கிறது. அந்த கவுன்சிலிங் அந்த கவுன்சில்ஸ், not counselling, கவுன்சிலிங்ஸ், அந்த கவுன்சில்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சில ஒர்க் ஆர்டர்ஸ், சில கொள்முதல் பண்ணி விற்பனை பண்ணதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபத்தினை அந்த பழங்குடியினர் மக்களுடைய நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த பெயரை வச்சுக்கிட்டு இந்த அசாம் அரசினுடைய பழங்குடியினர் நல அந்த கவுன்சிலிங், அந்த கவுன்சிலோட பேரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் ஏமாற்றிருக்காங்க. இந்தியா முழுக்க ஏமாற்றம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் குறிப்பாக டிஆர்ஓ, பிடிஓ இது மாதிரி அதிகாரிகள் இந்த மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க. இதற்கு பின்னணியில் அரசு அதிகாரிகள் சொன்ன ஒரு காரணத்திற்காகத்தான் பணம் கைமாறப்பட்டிருக்கிறது என்று தொழிலதிபர்கள் புகார் கொடுத்துருக்காங்க. அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி மோசடி கும்பலோடு எப்படி சம்மந்தப்பட்டார்கள்? இதுக்கு பின்னணியில் எதுவும் அரசியல் இருக்கிறதா? விரிவான இந்த குற்ற பின்னணி குற்ற விரிவான வீடியோ சேனலில் வெளியிட்டிருக்கேன். கீழே ரிலேட்டட் வீடியோவில் அது இருக்குது. அங்கே அந்த லிங்கை பயன்படுத்தி முழு அந்த இந்தியா முழுக்க நடந்த இது என்ன மோசடி, என்ன விதமாக இதை நடத்தினார்கள் என்பதை விரிவாக பார்க்கவும். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.